வணக்கம் விவாஸ், welcome to karuveppilai samayal. இன்றைக்கி என்ன சமையல் பண்ணியிருக்கேன் அப்படின்னா உங்களோட எதை ஷேர் பண்ணிக்க போகிறேன்னு சொல்கிறேன். இங்கே பாருங்கள், இங்கே காமிங்க. சாம்பார், அவரைக்காய் போட்டு சாம்பார். இது வந்து அவரைக்காய், அப்புறம் இன்னொரு காய், அது அப்புறம் மிளகு ரசம். கொஞ்சமாக தான் மிளகு ரசம் பண்ணியிருக்கேன். இப்போ இதை தான் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இது வந்து என்ன, மரவள்ளி கிழங்கு, கப்பக்கிழங்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த கிழங்கு. இதை எப்படி சீவணும்னு சொல்கிறேன். இது மாதிரி இர்ரெகுலராக சீவிக்கலாம். கீழே வந்துட்டு இந்த மாதிரி நம்ம இர்ரெகுலராக சீவிண்டு ஒரு விசில் விட்டால் போதும், ரொம்ப வேண்டாம். குக்கரில் போட்டு ஒரு விசில் குக்கரில் போட்டுருவேன். குக்கரில் போட்டுட்டு ஒரே ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி குக்கர் மூடி போட்டு ஒரு விசில் வந்த உடனே உங்ககிட்ட காமிக்கிறேன். இங்கே என்ன குக்கரில் சவுண்டு அப்படின்னு உங்களுக்கு தெரியுதுன்னா, ரவா பொங்கல் பண்ண போகிறேன். அதுக்கு பைத்தம்பருப்பு வேக போட்டிருக்கேன். ஸோ இப்போ இது வெந்த உடனே உங்ககிட்ட நான் காமிக்கிறேன் எப்படி என்னன்னு. ஸ்டீம் போன உடனே இதை பாருங்கள், இந்த மாதிரி வெந்திருக்கும். இதை என்ன பண்ணணும், நம்ம ஒரு இதில் போட்டு வடிகட்டிடணும். தண்ணி நான் ரொம்ப ஊற்றலை, அதனால் சீக்கிரம் வெந்துடுறது. இந்த மாதிரி நீங்கள் ஒரு வடிகட்டியில் போட்டு தண்ணியை நல்லா இருத்தணும். தண்ணி நல்லா வடிஞ்சாதான் இது டேஸ்ட்டு. ஏன்னா இதுக்கு மேலே நம்ம குக் பண்ண போகிறது இல்லை இதை அடுப்பில். இதை அப்படியே வடிகட்டி எடுத்துட்டு இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இது அப்படியே வடிகட்டட்டும் கொஞ்ச நேரம். அதுக்குள்ளே நம்ம தாளிக்கலாம். ஒரு ஏதோ ஒரு பாண்ட்லேயோ ஒரு ஏதோ நீங்கள் தாளிக்கிற இது இருந்ததுன்னா அதை எடுத்து வச்சுக்கிட்டு கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய், கடுகு, உளுத்தம்பருப்பு, பச்சை மிளகாய், கருவேப்பிலை. பார்த்திங்கன்னா எண்ணெய் காயறது. என்கிட்ட கொஞ்சமாக தான் கடுகு இருக்குது, அதை போட்டுறேன். கடுகு பொரியட்டும். இது நல்லா வடியறது பாருங்க. இந்த தண்ணி எவ்வளோ, நான் கொஞ்சம் தான், ஒரு டம்ளர் தான் விட்டேன். ஸோ அந்த தண்ணியும் நம்ம சூப் மாதிரி மிளகு சீரகம் போட்டு குடிச்சிடலாம், அதுவும் வேஸ்ட் ஆகாது. இப்போ இந்த கடுகு வெடிக்கட்டும். கொஞ்சமாக தான் கடுகு போட்டிருக்கேன். ரெண்டே ரெண்டு சீரகம், உளுத்தம் பருப்பு, கடலப்பருப்பு இதை நம்ம கிளறிடணும் நல்லா. இது வந்து ஆக்சுவலாக தேங்காய் எண்ணெய் தான் போட்டு பண்ணால் சூப்பராக இருக்கும். நான் தேங்காய் எண்ணெய் போடலை, அதனால தேங்காய் எண்ணெய் வாங்கணும். ஸோ இது ரெடி ஆயிடுச்சு. இப்போ நீங்கள் பச்சை மிளகா, எனக்கு இவ்வளோ பச்சை மிளகா வேண்டாம், கொஞ்சம் குறை, 3 பச்சை மிளகா போட்டிருக்கேன். 4 நறுக்கியிருந்தேன், நான் 3 போடுறேன். போட்டுட்டு கொஞ்சமாக பெருங்காயப்பொடி, 2 பெருங்காயப்பொடி போட்டாச்சா. இப்போ இதை அணைச்சிடலாம். இது அதுவே தானாக ஆகிடும். கருவேப்பிலை அணைச்சிட்டு கருவேப்பிலை போட்டுப்போம். இப்போ நம்ம என்ன பண்ணணும், இந்த வேக வச்ச காயை ஒரு பவுலுக்கு மாற்றிடணும். இதுக்கு தேவையான உப்பை போட்டுடணும். இப்போ இந்த தாளிச்சி கொட்டியிருக்கோம் இல்லையா, இதை லைட்டாக ஒரு கரண்டி வச்சு இப்படி மசிச்சிடணும் லைட்டாக, அந்த உப்பெல்லாம் அதில் சேர்றதுக்காக. இதுக்கப்புறமா இந்த தாளிச்சதை அப்படியே பச்சையாக எடுத்து போட வேண்டியதுதான். இதை திருப்பி அடுப்பில் குக் பண்ண வேண்டாம் இந்த காயை. அவ்வளோதான். இப்போ நம்மளுடைய மரவள்ளிக்கிழங்கு இல்லைன்னா கப்பக்கிழங்கு காய் ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக எம்மியாக இருக்கும். சில பேர் இதில் லெமன் புழிஞ்சி சாப்பிடுவாங்க, நான் லெமன் புழியலை. ஸோ உங்களுக்கு எப்படி வேணுமோ அப்படி சாப்பிடலாம். ரொம்ப டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், விரும்பி சாப்பிடுவாங்க பசங்கள்லாம். உடம்புக்கு வளர்கிற பசங்களுக்கு ரொம்ப நல்லது. இதை லைட்டாக நம்ம மசிச்சுக்கலாம் இப்படி வேணும்னா. அவ்வளோதான். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள், பிரமாதமாக இருக்கும். ட்ரை பண்ணுங்கள். இந்த டேஸ்ட் எல்லாருக்கும் பிடிக்கும், எனக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால தான் ஷேர் பண்ணுறேன். ஸோ இது வந்து மாலை பட்சத்துக்கும் சாப்பிட்லாம். ஸோ வந்து இன்றைக்கி சமையல் சாம்பார், ரசம் ஏற்கனவே காமிச்சிட்டேன். இந்த காய் இன்றைய சமையல் ஓவர். அது மாத்திரம் இல்லாமல் நான் வந்து நிறையா ப்ராடக்ட் வந்து சேல் பண்ணுறேன். எண்ணெய், தலைக்கு தேய்ச்சிக்கிற எண்ணெய், அதுக்கப்புறம் வந்து நான் ஒரு 3 வருஷமாக அது எனக்கு ரெகுலர் ஆர்டர் இருக்குது. அதுக்கப்புறமா வந்து நான் வந்து பொடி ஐட்டம்ஸ் எல்லாம், கருவேப்பிலை பொடி, ஆந்திரா பருப்பு பொடி, எள்ளு பொடி, பருப்பு பொடி, அப்புறம் வந்து இட்லி பொடி. அது மாத்திரம் இல்லாமல் ஊறுகாயில் எல்லாம் மாங்காய் ஊறுகாய், நெல்லிக்காய் ஊறுகாய், எலுமிச்சங்காய் ஊறுகாய், இந்த மாதிரி ஊறுகாய். அது மாத்திரம் இல்லாமல் கஞ்சி ஐட்டம்ஸு, கருப்பு கவுனி கஞ்சி, எல்லா மில்லட்டும் சேர்ந்த கஞ்சி, முளுந்தங்கஞ்சி, இந்த மாதிரி எல்லா கஞ்சியும் வச்சுருக்கேன். உங்களுக்கு தேவைப்படுறவங்க 8300820475 அப்படின்ற எண்ணுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஆரோக்கியமாக சாப்பிட்றோம், ஆரோக்கியமாக இருக்கோம். நன்றி, வாழ்த்துக்கள்.